வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சூப்பராக தரமான ஒரு vlog வந்து பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஸ்பெஷலான ஒரு டே. அப்படி என்ன பிரியா ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மாமா வந்து மறந்துட்டாரு, அது வேறு விஷயம். அதுக்கு தான் இப்போ அவர் வாங்க போகிறாருன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான பலத்த ஒரு ஃப்ராங்க் வீடியோ கிடையாது இது. ஃப்ராங்க் நீங்கள் ஃப்ராங்காக உங்களுக்கு ஃப்ராங்க்கு மாதிரி இருக்குமா என்ன அப்படின்னு தெரியாது. பட் ஆனால் மாமா வந்து என்கிட்ட நல்லா வசமாக மாட்டின நாள், ஓகேங்களா? இன்னைக்கு முடிஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த வீடியோ, ஓகேங்களா? இன்னைக்கு என்ன நாள் அதை தான் அவர்கிட்ட கேட்க போகிறேன். எங்கள் லைஃப்லேயே முக்கியமான ஒரு நாள், அது என்ன அப்படிங்கிறத விலாகில் கடைசியில் பார்க்கலாம். நான் சொல்லிடுவேன் இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறத விலாகில் கடைசியில் வந்து சொல்லிடுவேன். மாமா என்கிட்ட சிக்கி சின்னாபின்னமாகிற சின்னாபின்னமாகிற அந்த விலாகை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாமா வர டைம் தான். மதியம் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. லேட்டாக தான் கிளம்புனாங்க. ஏன்னு கேட்டேன், ரெண்டு கட்டு தாம்மா இருக்குது, கைடவர் பாடி டவர் அடித்தா வேலை முடிஞ்சிச்சு வந்துடுவேன் அப்படின்னாங்க. எண்பது ஐம்பது பீஸ் தான் வந்து கிளம்பியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாப்பா ஸ்கூல் விட்ற டைம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கரெக்டாக டைம் ஆயிடுச்சு. விலாக் ஷூட் பண்ணுறேன். வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலாக் கண்டினியூ ஆகும். நைட்டு வந்தாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கண்டினியூ ஆகும். இப்போயே பேசி வச்சுக்கிறது நல்லது தான் இல்லையா? அதனால் வந்து நான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி ஓகே, மாமா வந்தோடனே என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி நான் இந்த இது கட் பண்ணுறக்குள்ளே இன்றைக்கி என்ன நாளாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அது கரெக்டாக இருந்ததுன்னா பின் பண்ணுவேன், ஓகேவா? பை. சரி பாய். இல்லை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரியா மேடம் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
சும்மா தான் இருக்கேன்.
இந்த கோலம்லாம் போட்டுட்டு இருக்கிற?
சும்மாதான்.
டீ சாப்பிட்டீங்களா? இல்லையா? சரி டீ வச்சு தரவா? பாப்பா வெளியே சைக்கிள் ஓட்டிட்டு இருப்பாளாட்டு இருக்குது.
ஆமாம், எனக்கு டீ எல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
சரி காபி ஏன்?
வேண்டாம் வேண்டாம்.
சரி எனக்கா டீ போடுற? டீ எனக்கு அம்மாவுக்கு போடுறேன். காஃபி போடுற கூடி லைட்டா. சாப்பிட்டே இல்லையா? ஏன் ஃப்ரூட் சாப்பிடவே இல்லை? ஒன்று கட் பண்ணி வச்சு அங்கே அப்படியே கிடக்கு தட்டில். ஏய் என்னடி என்ன பேசிட்டே நீ பேசாம உட்காந்துட்டே இருக்கிற? என்ன பிரியா, என்ன பிரச்சனை?
உனக்கு
வேலை விட்டு வந்தா சண்டை இழுக்குன்னு உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது எனக்கு என்னமோ.
அப்படியெல்லாம் இல்லையே, என்னை பார்த்தா உனக்கு சண்டை கட்டுற மாதிரியே இருக்கா?
அப்புறம் டீ சாப்பிட்றேன்னு கேட்டா எப்பவுமே டீ சாப்பிட்றேன்ப.
எனக்கு வேண்டாங்க, எனக்கு டீ சாப்பிட பிடிக்கல, வேண்டாம்.
ஏன் பிடிக்கல, என்னாச்சு?
எனக்கு ஒன்றும் ஆகலை, எனக்கு டீ வேண்டாம், தண்ணி கொண்டு வாங்க போதும்.
நீ சும்மா சும்மா எதுக்கு தான் கோவப்படுறாளோ?
இப்போ என்னை பார்த்தா கோவப்படுற மாதிரி இருக்கா? நார்மலா எனக்கு வேண்டான்னு வேண்டான்னு கூட சொல்லக்கூடாதா? என் வயிற்றுக்கு வேணுமா வேண்டாங்கிறது எனக்கு தானே தெரியும்.
செம்பங்க
என் இடுப்புல இருக்கு
லூஸ் மா. இப்போ எதுக்கு இப்படி கான்ட்டு இது பண்ணிட்டு இருக்கிற, திட்டு பேசிட்டே கிடக்குற? செம்பங்க
செம்பு, தெரியல.
செம்ப காணா. டம்ளர்லேயே கொண்டுறேன். செம்பு தான் எங்க வச்சேன்? பாப்பா தான் எங்கே வச்சுட்டாலும். இந்த என்ன பிரச்சனை பிரியா, ஏன் இப்படி இருக்கிற முதல்ல? ஏய் சரி,
என்னங்க, நான் ஒன்றும் இல்லை, நல்லா தாங்க இருக்கேன்.
இல்லை தெரியும். இப்போ எதுக்கு மூஞ்சி கத்திட்டு இப்ப எதுக்கு கத்துற? உங்கள்கிட்ட தானே பேசுகிற, வீட்டுக்குள்ளே தானே பேசுகிறோம், அதுக்கே ஏன் கத்துறேன் கிட்ட?
நான் என்ன இப்படி பேசவா?
சரிடி, என்னன்னு சொல்ல, அதையாவது தெரியுமில்ல. ம்.
சரி, நிஜமா சொல்றேன், நீ என்னை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியா?
ஆமாம். ஏ உனக்கே டவுட்டா?
அப்படித்தான் நினைக்கிறேன், எனக்கே டவுட்டா தான் இருக்கு.
இத்தனை நாள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க, உண்மையிலேயே லவ் தான் பண்ணீங்களான்னு.
அதைத்தான் நானும் கேட்கறேன், லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணீங்களான்னு.
ஆமாம். ஏன்
இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருந்தா என்ன, சனிக்கிழமையா இருந்தா எனக்கு என்ன?
அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? ஏண்டி இன்னைக்கு என்ன நாள்னா எந்த இடத்துல ஏதாவது விசேஷமான நாளா?
நீயே சொல்லு, இன்னைக்கு என்ன நாளுன்னு மட்டும் சொல்லு.
ஏண்டி என் பிறந்த நாள் இல்லை, உன் பிறந்த நாளும் இல்லை, பாப்பா பிறந்த நாளும் இல்லை, அப்புறம் என்ன?
பிறந்த நாள் மட்டும்தான் உனக்கு முக்கியமான நாள், மித்த எதுவுமே உனக்கு முக்கியமான நாளே இல்லை.
சரி சரி, நம்ம கல்யாண நாளும் இல்லைல்ல,
இன்னைக்கு என்ன நாளுங்க?
அதை தாண்டி சொல்கிறேன், கல்யாண நாள் இல்லை, பிறந்த நாளும் இல்லை.
சிரிக்காத தயவு செஞ்சு, கேவலமா இருக்கு. இன்னைக்கு என்ன நாள்னு கேட்டேன்.
இப்போ என்ன பிரியா, உனக்கு சண்டை கட்டணுமா? இல்லை ஒரு நிமிஷம் பொறு.
சண்டையெல்லாம் நான் கட்டல, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? என் மேல இருக்கிற பாசமே உனக்கு கொஞ்சம் கூட இல்ல மாமா, நிஜமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரியே இல்ல, நீ ரொம்ப மாறிட்ட.
நீ பேசுறதுக்கெல்லாம் அமைதியாக போகிறனால என்ன?
ஏன் லூஸ் மாதிரி பேசாத முதல்ல. அந்த புள்ளையவே எப்ப பார்த்தாலும் கொஞ்சிட்டு அந்த புள்ளையவே பேசாம அப்படியே மடியில தூக்கி உட்கார வச்சுக்கிறது.
ஏய் லூசா நீ?
இன்னைக்கு என்ன நாள்னாவது கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா?
புல் சரி நீயே சொல்லு, என்ன நாள்? அப்படி என்ன முக்கியமான நாள்? எனக்கு தெரிஞ்சு எந்த இன்னைக்கு எந்த முக்கியமான நாளுமே இல்லை. சொல்லு. அது நீயே சொல்லுடி.
முதல்ல இப்படி கோவப்படுறத வய மாசமா இருக்கும்போது இந்த மாதிரி சத்தம் போட்டு பேசவே கூடாதுபாங்க. நீ என்னடா நம்ம வயிற்றுல புள்ள வச்சு ராட்சசி மாதிரி மாறிக்கிட்டு வர்ற.
என்னை மாற வைக்கிறதே நீதான்.
சரி என்னன்னு சொல்லு ஃபர்ஸ்ட்.
உனக்கு தெரியாதா?
தெரிஞ்சா நான் என்ன கேட்க போறேன் சொல்றி.
நீ என்னென்னத்தை தான் இன்னும் மறக்க போறேன்னே தெரியல. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நீ தான் என் பொண்டாட்டியா அப்படின்னு கேட்டா கூட ஆச்சரியப்படுறது கிடையாது.
இல்ல அது வாய்ப்பு கம்மி தான். ஏன்னு கேளு, நீ கூடவே ஒட்டிகிட்டே தான் இருக்கிற, அப்புறம் எப்படி மறப்பேன்?
நான் வேணா ஒரு ஒரு வருஷத்துக்கு எங்கேயாவது சன்னியாசியா போயிட்டு வரட்டா?
ஆ அப்படி போனேன்னா மறந்துடுவேன், அப்படி போனேன்னா மறந்துடுவேன்.
அதுதான் உனக்கும் உங்க அம்மாக்கும் அப்படித்தான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
சரி அது இருக்கட்டும். இன்னைக்கு என்ன நாள்?
அதைத்தான் நானும் கேக்குறேங்க.
காலண்டர்ல பாக்குற ஏதாவது விசேஷம் இருக்குமா? வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணு.
வெள்ளிக்கிழமை எனக்கு சாமி அலங்காரம் பண்ணி உட்கார வச்சு பூஜை பண்ணு.
ஒண்ணுமே இல்லையே இன்னைக்கு. வெள்ளிக்கிழமை ஒண்ணுமே இல்லையேடி. ஒரு கதை வேற திறந்து போட்டு வந்து லாக் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன எதுக்கு பிரியா இப்ப ஓடியான்றது? அதாவது சொல்லிரு பிரியா, இந்த நாளுன்னு சொல்லு.
ஞாபகப்படுத்துங்க, எனக்கு டென்ஷன் பண்ணாதீங்க. இன்னைக்கு என்ன நாள் ஞாபகப்படுத்துங்கம்மா, டென்ஷன் ஆயிருவேன் நானு.
ஏ உங்க அம்மா அப்பா அப்பா பிறந்த நாளா? உங்க அம்மா அப்பா கல்யாண நாளா? அதெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? எங்க அம்மாவுக்கு பிறந்த நாள்லாம் கிடையாது. சிரிக்காத சொல்லு.
அது அவங்க பிறந்த நாள் எதுக்குடா நான் உன்கிட்ட சண்டை கட்டுறேன்?
அதைத்தான் நானும் கேட்கறேன். அவங்க எதுவும் கிடையாது. அப்படி பார்த்தாலும் அவங்க பிறந்த தேதி எனக்கே தெரியாது. நீ இது வரைக்கும் சொன்னதும் இல்லை.
எனக்கும் தெரியாதுதான்.
அப்படி வேறையா?
இது நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் பர்சனலா இருக்கிற ஒண்ணு. விளையாடாத, நான் டென்ஷன்ல இருக்கேன். விளையாடாம ஹானஸ்டா பதில் சொல்லு. முக்கியமான நாள் மறந்துருக்க.
நமக்கு ரெண்டு பேத்துக்குண்ணா முத முதல்ல பாப்பா கன்ஃபார்ம் ஆகணும் நாளா?
நீ புள்ளையிலேயே இருடா, நீ புள்ளையிலேயே இரு.
ஏய் சரி அது இல்லை அது இல்லை அது இல்லை அது இல்லை அது இல்லை அது இல்லை. சரி இப்போ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அவளை தூக்கி கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் இருந்துச்சு, நம்ம வந்து இவளை லவ் பண்ணோம், இவளை இப்படி எல்லாம் பாத்துக்கிட்டோம், இப்ப வந்து இப்படி இப்ப இப்படி நாம வந்து இப்படி இல்ல அப்படிங்கறது நீ உணரு. கொஞ்சமாவது அப்படியே உனக்கு உள்ள குத்தணும்.
இப்போ என்னதான் சொல்ல வர? சண்டை கட்டணுங்க நினைக்கிறியா?
இன்னைக்கு இன்னைக்கு என்ன நாள்?
ச இல்லை நான் என்ன சொன்னா சண்டை கட்டணும்னு பேசுறியா இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏதாவது நாள் இருக்குதா? எனக்கு தெரியல, சீரியஸாக சொல்றேன் எனக்கு.
சண்டை கட்டணும்னு யாராவது பேசுவாங்களா?
நீ அப்ப அப்படின்னு நீ இப்படி பேச வேண்டியதே இல்லை.
லூஸ் மாதிரி பேசக்கூடாது.
நீயே எடுத்து பொறுமையா பேச சொல்லியிருக்கலாம்ல. எங்க இன்னைக்கு என்ன ஆ பொறுமையா பேசுறனால?
பொறுமையா பேசுறனாலா?
ஓ பொறுமையா பேசுறனாலா இன்னைக்கு
இன்னைக்கு நாளே முடிய போகுது. டைம் என்ன தெரியுமா?
மணி நாளை கஜா போகுது, அது ஆயிட்டு போகுது. அதுக்கு நான் என்ன பண்றது? என்ன நாளும் சொல்லுடி, சத்தியமா தெரியல, சீரியஸா தெரியல.
நீயே சொல்லு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, நிஜமா சொல்றேன், நீயே சொல்லு.
சரி சரி சார், சரி நீயே சொல்லிட்டாங்க பிள்ளை. கத்த கத்த தயவு செஞ்சு கத்தாத சொல்லு, நீயே சொல்லு.
போங்க நீங்க என்னை இப்பெல்லாம் ரொம்பவுமே மறக்கறீங்க தெரியுமா?
ஏய் மறக்க
கஷ்டமா இருக்கு. எதுவுமே ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிற.
ஏய்
வரும்போது ஒரு இளநீ வாங்கிட்டு வர சொன்னா கூட மறந்துட்டு வந்துடுற நீ தெரியுமா? மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு கூட வந்தா மட்டும்தான் அதை வாங்கி தரேன். நீயே வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வர மாட்டேங்கிற. எதுவுமே ரெண்டு ரூபா ப்ரூ காபி தூள் கூட வாங்கிட்டு வர சொன்னா மறந்துட்டு வந்தார் பாரு. நோட்டு கேட்டு நோட்டும் ஸ்டிக் பண்ணு கேட்டு எவ்வளவு நாள் ஆகுது, அதை கூட நீ வாங்கிட்டு வர மாட்டேங்கிற.
சரி சாரி, இப்போ என்ன நாள்னு சொல்லு. சாரி, இனிமேல் மறக்காம நான் எழுதி வச்சுட்டு போயிடுறேன். சரியா? நீ என்ன வேணும் மட்டும் சொல்லு, எழுதிக்கிறேன். இல்லைன்னா நெத்தியில எழுதி விட்டு பேசாம போகும்போது சொல்லு, என்னன்னு சொல்லு.
நீ ஏன் சொல்லு? இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தெரியுமா?
ஆனா கன்றாவி, அந்த முக்கியமான நாளத்தை சொல்லி தொலை.
நீ தான் சொல்லணும், நான் எப்படி சொல்லணும்? ஏன்னா நீ தான் சொல்லியிருக்க, நீ தான் சொல்லியிருக்க, நீ தான் அதை ஞாபகம் வைக்கணும்.
என்னன்னு?
நான் வைக்கணும்லாம் கிடையாது.
நான் கா லவ் பண்றேன்னு சொன்னாளா உன்னைய?
பக்கத்துல நெருங்கி வந்துட்ட, நீ தள்ளி உட்காரு முதல்ல, டென்ஷன் ஆயிருவேன்.
இல்லையே, பக்கத்துல இருந்து இருக்க இல்லையே. சரி சரி சொல்லு சொல்லு. சாரி சாரி சொல்லு.
அப்புறம் என் கால்
என்னடி காலைல கோலம் போடு.
அது பாப்பா கிறுக்கி விட்டா.
சரி சொல்லு, என்னன்னு சொல்லு பிரியா. காலைல நல்லா இருந்த சொல்லு, சிரிக்காத சொல்லுடி. லவ் லவ் you நான் சொல்ல, நான் ஆனால் உன்னை லவ் you நான் சொல்லவே இல்லையே.
நெருங்கி வந்துட்டேன்னு சொன்னேன்ல, அப்ப கூட புரிஞ்சுக்க மாட்டியா?
நீ கம்பெனிக்கு வேலைக்கு வந்த நாளா? ஓ, நான் உன்னை முத முத பார்த்த நாளா?
ஆமா, கண்டுபிடிச்சு தொலைஞ்சியா?
அந்த துக்க நாள் இன்னைக்கு தானா? இல்லை இல்லை, அது சது சாரி சாரி, சும்மா சும்மா காமெடி, அது சும்மா சொல்லி சும்மா சொல்லி சும்மா சொல்லி. அப்படியா? பரவாயில்ல, இப்படி உனக்கு இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு மைண்டு. எப்படி இப்படியா பத்து வருஷம் ஆக போகுது?
நான் தான் சொன்னேன், இன்னும் ரெண்டு வருஷத்துல நீ என்னை மறந்துடுவேன்னு சொல்லணும்ல.
சரி சரி சரி, எட்டு வருஷமாகி உன்னை மறக்கல, ரெண்டு வருஷத்துலேயே மறந்துடுவேன்.
இன்னைக்கு என்ன நாள்?
அதான் உன்னை நான் முத முதல்ல பார்த்த நாள் என் வாழ்க்கையில.
நீ முத முதல்ல என்னைய பா உன் வாழ்க்கையில
நான் நான் புண்ணியம் பண்ண நாள் இன்னைக்கு வரமாட்டேங்குது.
அது அது டென்ஷன் ஆயிடுறேன்.
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு சரி சாரி சாரி சரி சரி. இன்னைக்கு உனக்கு என்ன வேணும் சொல்லு. தங்கம் போட்டு
நீ ஒன்னா நீ ஒன்னா இது வேண்டாம் வேண்டாம்,
ஆ ஆரஞ்சு ஜூஸ் தட்டுமா? சொல். சரி, என்ன வேணும் மட்டும் சொல்லு.
எனக்கு எனக்கு எதுவும் வேண்டாம். சொன்னதுக்கு நீ பாட்டுக்கு அப்புறம் எந்திரிச்சு போற சொல்லிட்டு.
சரி, ஏதாவது செய்யற கேசரி சரி கிண்டி கொடுக்குற தின்னு.
நான் கேசரி சாப்பிட மாட்டேன், எனக்கு வெளியே கூட்டிட்டு போ.
சரி, அப்புறம் என்னதான் வேணும் சொல்லு. அவ்வளோதான் வாசியா?
ஆமா, பாப்பா இல்லாம நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போலாம்.
சரி வா, வெளியில போல வா வா.
நான் ட்ரெஸ் புது ட்ரெஸ் சேலை கட்டிட்டு.
அட இங்க போறதுக்கு எனக்கு.
இன்னைக்கு என்ன நாள்?
சரி, உன்னை முத முதல்ல பார்த்து வச்ச நாள், பார்த்த நாள் பார்த்த நாள் பார்த்த நாள்.
நீ எப்படி ஃபீல் பண்ற?
நானே இதுக்காக எத்தனை நாள் வருத்தப்பட்டிருக்கிறேன். இல்ல இல்ல, இந்த நாளை வேற நீ கொண்டாடணும்னு சொல்ற.
ஏன் நான் என்னை முத முதல் நீ பார்த்தனாலே எப்படி வந்து உன் மனசுல வந்து ஒரு பட்டாம்பூச்சி பறந்துருக்கும்?
ஏய், உன்னை நான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு தானே நான் பார்த்தேன்.
சப்புன்னு அரைஞ்சிருவேண்டா எரும மாடு.
சரியா? அப்ப கபடி லீவோ?
சரி, சும்மா சரி கடை.
இன்னைக்கு தான் நான் முத முதல்ல பார்த்த நாள்.
சரி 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 சரி, அப்ப இன்னைக்கு முத முதல்ல நம்ம ரெண்டு மறுபடியும் பார்த்துக்குவோமா?
நல்ல வேளை நீ எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நீ பார்த்த.
அதைத்தான் நானும் சொல்றேன். எட்டு வருஷமாச்சு நடந்து, இந்த பார்த்த நாள் பார்க்காத நாளும் தேவையான்னு கேட்குறேன்.
சரி, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, எருமாடே போ.
சரி, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லு.
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ ஒன்றும் பண்ணாம இருக்கிறதே நல்லதுதான். போ.
சரி, நம்ம பார்த்த ஹாப்பி பார்த்த நாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த நாள் வாழ்த்துக்கள். போதுமா?
சி எருமை, இதை கூட மறந்துருக்க. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நாள்.
சரி, டீ வைக்கவா?
வெயி.
சண்டை எது எதுக்கெல்லாம் சண்டை போடுறாப்ப?
ஏய்
ஏய் கபடி சண்டை போனோம்னு இல்லாம போச்சு. பார்த்த நாள் பார்க்காத நாள் கேட்ட நாள் கேட்காத நாள் ஆண்டவா கூடிய ஒரு நிலைமை வரலாமா? பார்த்த நாள் இல்லாம ஞாபகம் வச்சிருக்க முடியும். நானு
வச்சிருக்கணும்ப்பா.
பின்னாடி வட்டியா? ஐயோ,
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கல, வச்சிருக்கணும். அதெல்லாம் ஞாபகம் வச்சிருந்தா தான் புருஷார்.
உன்னை ஞாபகம் வச்சுக்கிறது பெரிய விஷயம்.
நீங்கள் வந்து அப்பதான் ஒரு புருஷார் என்று அழைக்கப்படுவீர்கள்.
என்ன புதுசா வரும்? ஏய், பிள்ளைக்கு ஆடையே கொடுக்கலையா?
இல்லை, நான் தூங்கிட்டேன்.
இப்ப என்ன இது உண்மையிலே நம்ம இன்னைக்கு பார்த்த நாளா?
ஏய் நிஜமாங்க.
இல்ல இல்ல சார், டவுட் டவுட் அதான் கேட்டேன். அந்த அளவுக்கு ஞாபகம் வச்சிருக்கிறியா அதான் கேட்டேன்.
ஏன்னா உன்னை பார்த்தது எப்படிடா நான் மறப்பேன்? அந்த அந்த ஒரு இந்த நாளை எப்படி நான் மறப்பேன் சொல்லு?
ஆனா நான் மறந்துட்டேனே பிரியா.
நீ தான் என்னையவே மறந்துடுறியே சில நேரம்.
இல்ல என்னன்னா நீ என்னை மறக்கலைங்கிற வரைக்கும் சந்தோஷம். நான் உன்னை மறந்துட்டேனே, அதான் எப்படின்னு எனக்கு தெரியல.
ஆல்ரெடி ஒன்று இருக்குது, இன்னொன்று வேறு வயிற்றுல இருக்குது. நீ என்னை மறக்கலை அப்படின்னு சொன்னாதான் வந்து ஆச்சரியப்பட ஆச்சரியக்குறி. மறந்துட்டே அப்படின்னா ஆச்சரியக்குறியே கிடையாது. ஏன்னா வந்து கணவர்மார்களுக்கு வந்து குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் மனைவிகளை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஆண்டவன் இந்த மறதியை பத்து நாளைக்கு ஒரு தடவை வச்சாலும் நல்லா இருக்கும். பத்து நாளைக்கு முன்னாடி நடந்த வரைக்கும் எல்லாத்தையும் மறந்து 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 போற மாதிரி வச்சான்னு வச்சுக்கவே, வாழ்க்கையில யாருமே வாழ்க்கையில யாரையுமே பகச்சிக்க மாட்டாங்க.
ம் விலாகு
வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியுது, நான் உண்மையை தான் சொல்றேன்.
விலாகு
மறதிங்கிறது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் தெரியுமா?
மறதிங்கிறது நல்ல விஷயம் தான். ஆனால் நல்ல விஷயத்த மறக்கக்கூடாது அப்படிங்கிறேன். நான் உன் லைஃப்பில் வந்தது வந்து உனக்கு ஹாப்பியாக இருக்கா இல்லையா சொல்லு.
அது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
உண்மையாலுமே நான் கேட்குறேன்.
உண்மைதான். நீ நீ என் லைஃப்ல வந்ததுக்கு என்ன கருத்து சொல்றது, நீ அதை வந்து வார்த்தையால சொல்லவே
உங்கள் லைஃப்பில் வந்து ம் வாந்தி வருதா?
சொல்லவே முடியல. சீரியஸாக சொல்றேன்.
ம்
நீ என் லைஃப்ல கிடைச்ச பெரிய பொக்கிஷம்.
வீடியோக்காகன்னு சொல்லக்கூடாது, உண்மையாலுமே வந்து நான் கேட்குறேன்.
இல்லை உண்மையாகவே சொல்றேன், உண்மையாகவே சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன்.
ம்
அது வந்து எப்படி சொல்லட்டும், உண்மையாகவே லைஃப்பில் நீ கிடைச்ச எனக்கு நீ இல்லைன்னா எனக்கு இந்த வாழ்க்கை இல்லை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் என்னையும் நம்பி வந்து எனக்காக ரெண்டு குழந்தை நீ இது எவ்வளோ பெரிய
<laughs>
இதுக்கே உனக்கு ஒரு கோயில் கட்டி கும்பிடலாம் நான். ஆனா முடியலையே, அந்த அளவுக்கு ஆண்டவன் எனக்கு வருமானத்தை கொடுக்கலையே.
சரி, அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க.
இல்லை உண்மை.
சும்மா வந்து நான் விளையாட்டுக்கு தான் நான் சொன்னேன். எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாக சந்தோஷமாக தான் வச்சுருக்கீங்க.
சரி சரி, நான் நான் கேட்ட டவுட்டை சொல்லிடுறேன். உண்மையிலேயே நீங்க அந்த நாள் தானா?
சொல்லுங்கள்.
எனக்கு உண்மை.
ஆமாம் ஆமாம்
ஆ அப்பனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பத்த பதினேழுல.
ஆமாம்.
ஓ, இந்த நாள் தான். ஆமா ஆமா, தீபாவளி முடிஞ்சு தானே வேலைக்கு வந்த. தீபாவளி பொங்கல் முடிஞ்சா? ஆமா ஆமா ஆமா, மறந்துட்டு.
அதாவது
அதான் எந்த சமயத்துல வந்தேன்னு ஞாபகம் இருக்குது. தீபாவளி பொங்கல் முடிஞ்சிருமோ வந்த. ஆனா நாள் கணக்கெல்லாம் ஞாபகம் இல்லை.
இந்த இந்த இத்தனை வருஷம் வந்து ஆட்டோ சத்தம் தான் கேட்குதா? அதாவது இத்தனை வருஷத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அடையாளமாக நம்ம குழந்தைங்க ரெண்டு இருக்குது. அது போக நானும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். உங்களுக்கு வந்து நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் நான் ராணியாக இருக்கேன் இருந்தேனா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இருக்கு இல்லை, ஓகேங்களா? ஆனால் உங்கள் மனசுலேயும் சரி, உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, இந்த வீட்லேயும் சரி, எப்பவுமே நான் ராணியாக தான் இருக்கேன். என்னதான் பாப்பா இந்த வீட்டில் இருந்தாலும் எனக்கு கொடுக்குறோம் எனக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்குமே கொடுக்கல இப்போ வரைக்கும்.
அவங்க இளவரசி. ஏய், அதாவது அதாவது வீட்டுக்கு ராணின்னு ஒருத்தர் தான் இருக்க முடியாது.
ஓகேவா?
ராணிங்கிறது வந்து அந்த பதவி மொத்தத்தையும் காரணம். இளவரசிங்கிற வந்து நம்மளோட செல்லக்குட்டி குட்டி, அவ்வளவுதான்.
ஆமாம். அந்த இடத்த வந்து நீங்கள் எனக்காக வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி இப்போ வரைக்கும்.
இதுக்கு நன்றி எதுக்கு நீ சொல்ற?
இன்னைக்கு வந்து அதை நம்ம சொல்லி தானே ஆகணும். இன்னைக்கு வந்து
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அப்படிலாம் நான் நான் என்னைக்கா ஒரு சாரி thank you இதெல்லாம் என்னைக்கா எதிர்பார்த்துருக்கேன்னா?
இல்லை சொன்னது இல்லை.
சாரி சொல்லி என்னைக்கா கேட்டிருக்கேன்னா? அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன். எதையுமே நான் எதிர்பார்த்ததில்லை. முடிக்கிறானா?
சரி, ஓகே ஓகே.
எப்படியோ என்னை நல்லா மண்டகாய வச்சுட்டு வந்த மாதிரி சத்தியம் எனக்கு புரியல. என்னடா நாளுன்னு நானும் யோசிக்கிறேன். எதுவுமே அப்படின்னா உனக்கு முன்னாடி நான் தான் ஞாபகம் வச்சிருப்பேன். கல்யாண நாள் இந்த மாதிரி விசேஷ நாள்லாம் நான் எப்படி மறப்பேன்னு வச்சுக்கேன்.
ஆமாம். ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணீங்களா? இந்த இந்த டேவை வந்து ஒரு நாள் கூட நம்ம எட்டு வருஷத்தில் நான் உங்ககிட்ட சொன்னதும் இல்லை, அதை இது பண்ணதும் இல்லை.
ஆமா,
இதுதான் ஃபஸ்ட்டு தடவை.
ஃபர்ஸ்ட் வருஷம் கூட நமக்கு அது ஞாபகத்துல இல்ல.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இது இப்போ தூங்கி எந்திரிச்சப்ப தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு.
எப்படி ஞாபகம் வச்சு திடீரென்று திடீரென்று உனக்கு எவன் அந்த ஞாபகத்தை தூண்டியவன் அவன் சொல்ல அவன் என் வாழல்.
திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவே எடுத்தேன். சரி, ஓகே, இந்த விளாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம்.
சரி,
நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஸ்பெஷல் டேன்னு எதை நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து நான் மாமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே. அதே இவரையே நான் கல்யாணம் பண்ணுவேன் பண்ணணும் அப்படின்னு உறுதியாக இருந்தேன். கல்யாணம் பண்ணது ரெண்டாவது ஸ்பெஷல் டே.
எப்படி மாட்டியிருக்கேன் பாருங்க.
ரெண்டாவது ஸ்பெஷல் டே. ஓகேவா? சரி, ஓகே, விளாகை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எங்கடா?
ஏப்பா ஆரஞ்சு பழத்தை இங்க வச்சிருக்கிற? டேஸ்ட் இல்லையா?
ஆமாம், உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், பாப்பா எங்கே காணோம்? இன்னைக்கு பாப்பா ஸ்கூல் போகலை.
ஆனா காலேஜ் ஸ்கூலுக்கு போகலையே.
நான் விளாகில் சொல்லவே இல்லை.
அவ்வளோ அப்படி அதான் வெளியே சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கான்னு சொன்னாங்க.
ஆமாம், வெளியே சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
பாப்பா அம்மா உட்காந்துருந்துச்சு, பார்த்துட்டு
சரி, ஓகே, விளாகை முடிச்சுக்கலாம். பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய், டாட்டா. நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். இது ஃப்ராங்க் வீடியோ அப்படின்னு கிடையாது. இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு டே. நானும் நானும் வந்து மறந்துட்டேன் தான், அதுதான் உண்மையான ஒரு விஷயம். இப்போ ரீசெண்டாக தான் ஞாபகம் வந்துச்சு, ஏதோ ஒரு வீடியோவை எடுத்து போட்டுருவோம் அப்படின்னு எடுத்து போட்டேன். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சரண்டர் ஆயிட்டார். ஆமாம், நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டார்.
சண்டை போடுறதுக்கு என்ன இருக்கு என்னன்னு தெரியல. உண்மையிலே நான் மறந்துட்டேன்.
சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம், அப்படியா?
சரி ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நிறைய ஃப்ராங்க் வீடியோ கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக போடுறோம். பை ஒன் ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக போடுறோம். பை, டாடா.